என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வியாழக்கிழமை நம்ம துவாரகமாயில மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை ரொம்ப அற்புதமாக நடந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கு மகா சிவராத்திரி, இன்றைக்கு நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் துனி பூஜை நடக்க போகுது. இன்றைக்கி நம்மளுடைய ஆலயம் இரவு 1:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சிவராத்திரியை முன்னிட்டு இந்த சிவராத்திரியில் உங்களுடைய பெயர்களை அனுப்பி வைங்க. துனி பூஜையில் கட்டை வாங்கி தர்றவங்க வாங்கி தரலாம், நவதானியங்கள் வாங்கி தரவங்க வாங்கி தரலாம், மட்டை தேங்காய் வாங்கி தரவங்க வாங்கி தரலாம். உங்கள் குடும்ப பேரை சொல்லி நாம் துணி பூஜை எரிக்க போகிறோம். கண்டிப்பாக அந்த துணி பூஜைக்கு பெரிய மகிமையே இருக்குது. நாம் துவாரகமாயில் போகும்போது பார்த்திங்க, அவ்வளோ கட்டையை வாங்கி கொடுத்தோம். கிலோ கணக்கில் 100 கிலோவுக்கு மேலே கட்டை வாங்கி கொடுத்தோம். ஏன்னா சாய் பக்தர்களோட கர்ம வினைகள் அங்கே எரிக்கணும், பாபா ஆலயத்தில் எரிச்சிட்டு வந்தால் ரொம்ப நல்லது என்பதற்காக நாம் அதை பண்ணிட்டு வந்தோம். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு துணி பூஜைக்காக சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் யாராவது அந்த துணி பூஜைக்கு கட்டை வாங்கி தரணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு இல்லைன்னா என்னுடைய கூகுள் பே நம்பர், இதில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், வயசு, ராசி தெரிஞ்ச ராசி அனுப்பி வைங்க. உங்கள் பெயர், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரை சொல்லி அந்த கட்டை துணியில் எரிக்கப்படும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கர்ம வினைகள் போகணும்னு சொல்லி நாம் சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும். அதேமாரி இன்றைக்கி சாய் சச்சரிதம் பாராயணம் நடக்கும். நைட்டு உட்காந்து ஒவ்வொரு அத்தியாயமாக எல்லாருமே படிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச வரைக்கும் நான் லைவ் போட பார்க்குறேன். லைவில் நீங்கள் பார்க்கலாம். அப்பா சிவனாக இன்றைக்கி அவரை காட்சிப்படுத்தலாம்னு வச்சுருக்கிறோம். நம்ம துவாரகமாய்க்கு ஒரு சிவலிங்கமும் வரும், சிவனும் நம்ம கொண்டு வர இருந்திருக்கிறோம். கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங்கு சிறப்பான அன்னதானமும் இருக்குது. இன்றைக்கி நைட்டு அன்னதானமும் இருக்குது, சிறப்பான அன்னதானம் இருக்குது. இது எல்லாமே நம்ம துவாரகமாயில் அவ்வளவு அழகாக நடக்கும். பாபாவோட அருளையும் ஈசனுடைய அருளையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். நாம் எல்லாரும் அப்பாவோட பிள்ளைகளாக இருந்து அப்பா கிட்ட மிகப்பெரிய சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க சாய்ராம். இன்றைக்கி மகா சிவராத்திரி பூஜை மிக சிறப்பாக நடைபெற அப்பாவோட அருளும் ஆசையும் வேண்டும், ஈசனுடைய அருளும் ஆசையும் வேண்டும் என்று நான் உங்கள் மூலமாக கேட்டுக்கிறேன். ஓம்.